தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. கும்பராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை 3 முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த கும்பராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. கும்பராசி இத்தனை நாள் எப்படி இருந்தீங்களோ இனி வரக்கூடிய நாட்கள்ல நல்ல வளமாகவும் நலமாகவும் வாழ வாழ்த்துக்கள்ங்க. கும்பராசிக்காரங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதிக்கு பிறகு எப்படி இருக்க போகுது, நமக்கு நல்லது நடக்க போகுதா, கெட்டது நடக்க போகுதா, நம்ம எந்தெந்த விஷயங்களை வந்து தொடர்ந்து செய்யணும், எந்தெந்த விஷயங்களை வந்து மாத்திக்கணும், நம்ம வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் என்ன, செய்ய வேண்டிய பரிகாரம் என்னங்கிறத தெரிஞ்சுக்க போறோம். கும்பராசி அன்பு சொந்தங்களுக்கு கவலையே வேண்டாங்க. ரொம்ப அற்புதமான காலகட்டமா பிறந்திருக்கு. அதிர்ஷ்டம், யோகம், நினைத்த காரியங்கள் கைகூடும். kumbam அப்படின்னாவே பூர்வீக சொத்துக்களை வச்சுக்கிட்டு பலமா இருப்பாங்க. ஆனா இந்த கும்ப ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது சொந்த முயற்சியில தான் வளர்ந்திருப்பாங்க. இவங்களுடைய பலமே இவங்களுடைய சொந்த காலில் நிக்கிறதா. ரொம்ப உறுதியானவங்க, தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகமாக கொண்டவங்க, அயராத உழைப்புக்கு சொந்தக்காரங்க. இவங்களுடைய செயல்பாடு அப்படின்னாவே மற்றவங்க ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு இருக்கும். மற்றவங்களால செய்ய முடியாத ஒதுக்கிவிட்ட விஷயத்தை கூட சர்வ சாதாரணமா செஞ்சு முடிச்சு சாதனையாளர்களா வலம் வருவாங்க. இவங்களுடைய பலவீனம் என்ன தெரியுங்களா? இரக்க சுபாவம் அதிகமா வச்சிருப்பாங்க. இதை வந்து பல பேர் பயன்படுத்திக்கிட்டு உங்களை ஏமாத்தவும் செஞ்சிருப்பாங்க. நிறைய ஏமாந்திருப்பீங்க. இது பல பேர் வந்து பயங்கரமா ஏமாத்திருப்பாங்க. ஒரு சில நேரங்களில் அதை நினைச்சு கூட ரொம்பவே வருத்தப்பட்டிருப்பீங்க. இதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. நம்முடைய இரக்க குணத்தை எங்க காட்டணும், உண்மையாவே அவங்களுக்கு வந்து இறக்கப்படுற அளவுக்கு தான் இருக்காங்களா, அதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்க உதவி பண்ணுங்க, சரிங்களா? இதை புரிஞ்சுக்கிட்டா போதும், இங்க உங்க வாழ்க்கையில குறைவுங்கிறது ஒண்ணு இருக்கவே கிடையாதுங்க. எப்பவுமே முன்னேற்றத்தை மட்டுமே அடைய முடியும். இவங்களை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன வேலையா இருந்தாலும் சரி ரொம்ப கற்பனை திறனோட செஞ்சு முடிப்பாங்க. கலை நுணுக்கத்தோடு செய்வாங்க. மற்றவங்க பாராட்டக்கூடிய அளவுக்கு தான் இவங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். அப்பா செம்மையா பண்ணியிருக்காங்கப்பா அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்கும். சின்ன சின்ன விஷயம் கூட மற்றவங்களை வந்து வியப்பில் ஆழ்த்தும். இவங்களை பொறுத்த வரைக்கும் யாருக்கும் ஒரு சின்ன கெடுதல் கூட செய்ய வராதுங்க. சூதுவாது தெரியாதுங்க. மனசுல பட்டதை கொட்டிடுவாங்க. இதுதான் kumbam. இவங்களை பொறுத்த வரைக்கும் யாருக்கும் இவங்களுக்கு கெட்டது பண்ண மாட்டாங்க. மற்றவங்க இவங்களுக்கு கெட்டது பண்ணணும்னு நினைச்சாலும் நடக்கிற மாதிரி இருக்கும். ஆனா கடைசி நேரத்துல அது உங்களுக்கு திரும்பிருங்க. கும்பத்தை யார் ஏமாத்துறாங்களோ, கும்பத்தை யார் தண்டிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அது உங்களுக்கு தான் பல மடங்கு வந்து சேருங்க. பார்த்து சூதானமா இருந்துக்கோங்க. ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் தெய்வ பலம் அதிகமா இருக்கு. எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் சரி சர்வ சாதாரணமா கடந்து வந்துருவாங்க. அதை பார்க்குற மற்றவங்க எப்படிடா எப்படிமா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு தான் இருக்கும். ஏன்னா இவங்க உண்மையா இருக்காங்க. கடவுள் ஏதாவது ரூபத்துல இவங்க வந்து அதிலிருந்து பாதுகாத்து ஓரம் தள்ளி விட்டுட்டு முன்னேற்ற பாதையில எப்பவுமே நடை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. சிலரெல்லாம் வந்து நினைப்பாங்க, இவங்க எல்லாம் எங்க வாழ்க்கையில உருப்பட போறாங்கன்னு நினைச்சிருப்பாங்க. ஆனா இவங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது தொடர்ந்து நடைபோடக்கூடிய ஆமை மாதிரி மெதுவாக தான் நடந்து போவாங்க. ஆனா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு படியாவது முன்னேறி இருப்பாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் முழுக்கவே நிறைய நல்ல நல்ல மாற்றங்களை உங்க வாழ்க்கையில கொண்டு வந்திருக்கு. எல்லா விஷயங்களையுமே வெற்றி பெறுவீங்க. உற்றார் உறவுக்காரங்க உங்களுடைய உயர்வை கண்டு ஆச்சரியப்படுவாங்க. வருமானம் பெருகும். சமூகத்துல உங்களுடைய மதிப்பு மரியாதை கூடும். இழப்புகளை எல்லாமே ஈடு செய்யக்கூடிய அளவுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உங்களை சுத்தி நடக்கக்கூடிய எல்லா விஷயத்தையுமே இப்ப நீங்க உன்னிப்பா கவனிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி திட்டமிட்டு செயல்படுவதன் காரணமா வெற்றி கிடைக்கும். உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படுதுங்க. இருந்தாலும் கண் சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி உணர்ந்தீங்க அப்படின்னாக்கா உடனே மருத்துவர்கிட்ட போயிட்டு சிகிச்சை பார்த்துக்கோங்க, அதுவும் சரியாகிடுங்க. மேலும் உங்களுடைய மனசு புண்படும்படி நிறைய பேர் பேசியிருப்பாங்க, வருத்தத்தை கொடுத்திருப்பாங்க. அவங்க எல்லாம் இப்ப வந்து நாங்க செஞ்சது தப்புன்னு உணரக்கூடிய அளவுக்கு உங்களுடைய சூழல் சாதகமாக இருக்கிறதுனால இனி உங்களுடைய மனசுக்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. குடும்ப வாழ்க்கை சிறப்பா இருக்கும். ஒரு சிலர் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தோட சுற்றுலா போயிட்டு வருவீங்க, சந்தோஷமா இருப்பீங்க. வருமானம் இரட்டிப்பாகும். புதுசா வீடு வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க. உங்களுடைய நீண்ட நாள் விருப்பங்கள் எல்லாமே இப்ப நடக்கும். உத்தியோக பணிகள் இருக்கவங்க தனியார் துறையா இருக்கட்டும் இல்ல அரசாங்க துறையா இருக்கட்டும், உங்களுடைய உடலும் உள்ளமும் உற்சாகப்படக்கூடிய அளவுக்கு சாதகம். உயர் அதிகாரிகளுக்கு முழுமையான ஆதரவு கொடுப்பாங்க. மறைமுக வருமானம் அதிகரிக்கும். தனிப்பட்ட சலுகைகள் கிடைக்கும். பொருளாதார நிலை மேம்படுதுங்க. வேலை தேடி அலைகிறவங்களுக்கு எல்லாம் இப்ப வந்து நல்லதொரு வேலை அமையும். குடும்பத்துல குதூகலம் நிரம்பி வழிய போகுது. சுப நிகழ்ச்சிகள் இனிமையா நடத்த முடியும். எல்லா விதத்திலையும் சாதகமான சூழல் இருக்கு. கௌரவ பதவிகள் தேடி வரும். தனியார் நிறுவனத்துல வேலை பார்க்குறவங்களுக்கு எல்லாம் நிறைய முன்னேற்றம் உண்டு. உயர்வான முன்னேற்றம்னே சொல்லலாம். சேமிப்புகள் உயரும். வீடு வாங்குவீங்க, மனை வாங்குவீங்க. உங்களுடைய வாகன வசதிகள் எல்லாமே பெருகிக் கொள்ளக்கூடிய காலகட்டம். சந்தோஷம் மட்டுமே குடிகொள்ளக்கூடிய காலகட்டம்னு வச்சுக்கோங்களேன். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் நாளுக்கு நாள் வாடிக்கையாளர்களுடைய ஆதரவு பெருகிக்கிட்டே போகும். வியாபாரத்துல நல்ல முன்னேற்றத்தை அடைவீங்க. திருப்தியான லாபம் இருக்கும். பொருளாதார நிலையில உயர்வு உண்டு. உங்களுடைய முன்னேற்றத்தினுடைய காரணமா சேமிப்பு வந்துட்டு அசையாத சொத்துக்கள் மீது முதலீடு பண்ணுவீங்க. வண்டி வாகனம் வாங்கி உங்க வசதிகள் பெருகும். உங்களுடைய வாடிக்கையாளர்களை திருப்தி அடைவாங்க. அந்த அளவுக்கு தரமான பொருட்கள் உங்களுக்கு கொடுத்திருப்பாங்க. அதிக அளவுல எந்த ஒரு பொருளும் உங்ககிட்ட இருப்பு இருக்காது. உடனடியா வந்துட்டு சேல்ஸ் ஆயிடும். தொழில வந்துட்டு நல்ல லாபத்துல போறதுனால 2-3 தொழில்கள் செய்வீங்க. ஒரு பிரான்ச் வச்சிருக்காங்கனாக்கா 2-3 கிளைகள் தொடங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் ரீதியாலாம் வெற்றி பெரிய பெற போறீங்க. பெரிய பிசினஸ் மேக்னட்டா ஆயிருவீங்க. தொழில் ரீதியா வருமானத்துக்கு குறைவே இருக்காதுங்க. அடுத்து கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு புதிய புதிய பெரிய பெரிய வாய்ப்புகள் தேடி வருங்க. நீங்க வந்துட்டு வாய்ப்பை தேடி அலைந்த நிலை மாறி உங்களை தேடி பல பேர் வந்துட்டு உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கறதுக்கு தேடி வருவாங்க. உங்க தகுதி அப்படிங்கிறது உயர்வாக போகுது. எல்லாரும் பாராட்டக்கூடிய அளவுக்கு உங்களுடைய நிலை அப்படிங்கிறது உயர்வுக்கு போகுது. உங்களுடைய பெருமை உயரும். ஒரு சிலருக்கெல்லாம் பட்டம் பதவிகள் தேடி வர்றது மட்டும் இல்லாம விருதுகளுக்கு தேர்வு பெறுவீங்க. வண்டி, வீடு, வாகனம் எல்லாமே பெருக போகுது. குடும்பத்துல அனைவருடைய மகிழ்ச்சிக்கும் நீங்க வழிவகை செய்வீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறையில சாதனை படைப்பீங்க.
சிறப்பிடம் பெற்று விளங்குவீங்க. பெருமையும் புகழும் அடைவீங்க. பெற்றோர் மற்றும் டீச்சர்ஸ் கிட்ட பாராட்டுகளை பெற்று மகிழ்வீங்க. அறிவியல், மருத்துவம் இந்த மாதிரியான துறைகள்ல இருக்கவங்க முன்னேற்றத்தை அடைவீங்க. உயர்கல்வி கத்துக்கணுங்கிறத தாண்டி வெளிநாட்டுக்கு போகக்கூடிய உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே இப்ப நிறைவேறும். சிலர்கள் வந்து படிச்சுட்டு இருக்கப்பவே நல்ல வேலை அமையும். சிம்பிளா சொல்லணும்னாக்கா எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி. அடுத்து அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய செல்வாக்கு உயரும். நாளுக்கு நாள் உங்களுடைய செல்வாக்கு உயர்ந்துகிட்டே போகும். தன்னலம் மற்றும் உங்களுடைய பணிகளின் காரணமாக சிறப்பான பதவிகளை அளிக்க தலைமை வந்து முன் வருவாங்க. தலைமை மட்டும் இல்லைங்க, தொண்டர்கள் மத்தியிலும் உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரும். பொருளாதார வசதிகள் நல்ல முறையில மாறப்போகுது. உங்களுடைய அத்தியாவசியமான தேவைகள் எல்லாமே இப்ப நிறைவேற போகுது. பொதுமக்கள் கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த பெரும் மதிப்பு கிடைக்க போகுது. பலருடைய அன்பு தொல்லைக்கு ஆளாகக்கூடிய சாதகமான காலகட்டம். பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப நிர்வாகத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். திருமணமாகாத பெண்களுக்கு நல்ல வரன் அமையும். நீங்க விரும்பியவாறே வந்து திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. திருமணம் ஆனவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். வேலையில் இருக்கவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். சேமிப்பு பெருகும். மனம் மகிழ்ச்சி அடையக்கூடிய காலகட்டம். பண தேவைகள் அதிகமாக வரதுனால ஒரு சிலர் நம்பகமற்ற சீட்டு கம்பெனியில பணம் கொடுத்து ஏமாறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் பார்த்து சூதானமா இருந்துக்கோங்க. குறிப்பா நீண்ட காலமாக உங்க மனசுல இருந்து வந்த சிந்தனைகள் இப்ப எல்லாமே செயல் வடிவம் பெறும். பணப்புழக்கம் திருப்திகரமா இருக்கும். வாகன வசதிகள் பெருகும். மாணவ மணிகளை பொறுத்த வரைக்கும் சிறப்பான முன்னேற்றம் பெறுவீங்க. சாதனை படைக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். குடும்பத்துல திருமண நிகழ்ச்சிகள், சீமந்தம், காதுகுத்து இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். மேலும் எல்லா வகையிலுமே சொல்லணும்னா உபரி வருமானம் பெருகும். மதிப்பு மரியாதை உயரும். வெளிநாட்டு பயணங்கள் அனுகூலமான பலனை கொடுக்கும். தொழில் வியாபாரத்துல லாபம் பெருகும். பொருளாதார நிலையில உயர்வு உண்டு. அரசு வழியில நீங்க எதிர்பார்த்த நன்மைகள் அமையும். சிலருக்கு விருதுகள் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெண்களை பொறுத்த வரைக்கும் நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். மற்றவங்களே உங்களை பார்த்து பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு இந்த காலகட்டம் முழுக்கவே தொடர்ந்து நன்மையான பலன்களை மட்டுமே அடைய போறீங்க. உங்களுடைய எதிரிகளுடைய தொல்லைகள் அப்படிங்கிறது மறைந்து போகும். சொல்ல போனா எதிரிகளே மறைந்து போவாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது கும்பராசியில் இருக்கிறவங்களுக்கு பைரவருக்கு மிளகு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வணங்கி வர வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகும். மனசுல தைரியம் அதிகரிக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க அனுதினமும் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் கம் கணபதியே நமக. இந்த மந்திரத்தை தினமும் 9 முறை சொல்வதன் காரணமா தொடர்ந்து நன்மைகள் நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் விளக்கு பரிகாரம், அதாவது வீட்டில் தினமுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 முகம் இருக்கக்கூடிய மண் அகல் விளக்கு நெய் தீபம் விட்டு ஏற்றி தொடர்ந்து வெளிச்சமான பாதை வந்து உங்களுக்கு காட்டுவாங்கங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான எண்கள் 2, 6, 9. அதிர்ஷ்ட ஓரைகள் சந்திரன், செவ்வாய், சுக்கிரன். அதிர்ஷ்டமான திசைகள் கிழக்கு மற்றும் வடக்கு. அதிர்ஷ்டமான கிழமைகள் வளர்ப்பிறையை பொறுத்த வரைக்கும் ஞாயிறு, புதன், வெள்ளி. தேய்பிறையை பொறுத்த வரைக்கும் ஞாயிறு, வியாழன், வெள்ளிங்க. இதனுடைய பிளஸ்ன்னு பார்த்தோம்னா வாக்கு வன்மை, இதனுடைய மைனஸ்ன்னு பார்த்தோம்னா இரக்க குணம் தான். எல்லார் மீதும் இரக்கம் கொள்ளலாம், ஆனால் கெட்டவர்களின் மீது மட்டும் நம்ம இரக்கம் காட்டாமல் இருக்கணுங்க, சரிங்களா? இல்லைன்னா அவங்க நம்மளையே தூக்கி சாப்பிட்ருவாங்க. இதுதான் நிறைய இடங்களில் கும்பராசி தோத்து போகிறதுக்கு காரணமாகவே இருந்திருக்கு. ஸோ அதில் கொஞ்சம் பார்த்து சூதானமாக இருந்துக்கோங்க. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் பொது பலன்களே ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம விரிவான நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. கும்பராசி அவிட்ட நட்சத்திரம், நினைத்த காரியங்கள் கைகூடும், யோகத்தை தரக்கூடிய காலகட்டமாக பிறந்திருக்கு. முதல் விஷயம்ங்க, குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள், வருமானத்தில் இருந்த நெருக்கடி, இழுபறி நிலை இது எல்லாமே மறையுது. கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். உடல்நிலையில் இருந்த சங்கடங்கள் மறையுது. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும். தொழில் உத்தியோகத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறுது.
எல்லாவற்றையும் சமாளிக்கக்கூடிய சக்தி இப்போ உண்டுங்க. உடல் நலன் இருந்த பாதிப்புகள், உறவுக்காரர்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த சங்கடங்கள் எல்லாமே மறையுது. வெளிநாட்டுல வெளியூர்ல வேலை செஞ்சவங்க எல்லாம் இப்போ வந்து சொந்த ஊருக்கு திரும்பி சந்தோஷமா இருக்க போறீங்க. உங்களை சங்கடத்துக்கு உள்ளாக்குன தேவையற்ற நண்பர்கள், உங்களை விட்டு விலகி சென்றவங்க எல்லாமே திரும்பி வருவாங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் பண நெருக்கடிகள் மறையுது, குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் மறையுது, எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி. இதை சொல்லக்கூடிய அளவுக்கு தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்க போகுது. ஃபர்ஸ்ட் விஷயம், சனி பகவானுடைய சஞ்சாரம் எப்படி இருக்க போகுதுன்னா உங்களுடைய பிரச்சனைகளுக்கு விடுதலை கிடைக்கும். சனி பகவான் வந்து இந்த காலத்துல நினைச்சது எல்லாமே உங்களுக்கு நடத்தி கொடுக்கிறார். குடும்பம், தொழில் இந்த மாதிரியான பணிகள்ல நன்மைகள் அதிகரிக்கும். பண வரவுல இருந்த தடைகள் விலகுது, உடல்நிலை சீராகுது. இவரை தொடர்ந்து Rahu Kethu உடைய சஞ்சாரம், முயற்சிகள் எல்லாமே வெற்றிங்க. நினைச்சதை சாதிக்கக்கூடிய சக்தி இருக்கு. துணிச்சலுடன் செயல்படுவீங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாத்திப்பீங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இப்ப நிறைவேறும். எதிர்பார்த்த வரவு உண்டாகும். வீண் பிரச்சனைகள் எல்லாமே மறைய போகுது. தொழில் இருந்த சங்கடங்களும் சரியாகுதுங்க. உங்களை தொடர்ந்து Guru பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையில முன்னேற்றம், தொழில வளர்ச்சி, வியாபாரத்துல லாபம், பணியிடங்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகள் விலக்கி வைக்கிறாருங்க. உங்களுடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றி கொடுக்கிறாருங்க. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகளை நடத்தி வைக்கிறார். பொன் பொருள் சேரும். இவரை பொறுத்த வரைக்கும் மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரத்தினால உங்களுக்கு வரக்கூடிய பாதிப்பு கூட தடுக்கக்கூடிய அளவுக்கு தொடர்ந்து நன்மைகளை செய்கிறார். குடும்பத்திலையும் சரி சுப நிகழ்ச்சிகளை நடத்தி கொடுக்கிறார். அடுத்து சூரிய பகவானுடைய சஞ்சாரம் உங்க வாழ்க்கையில் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் எல்லாமே நீக்கி வைக்கிறார். செல்வாக்கு உயர்த்துறார். அரசு வழியில எதிர்பார்த்த சலுகைகளை கொடுக்கிறார். வழக்குகள் இருந்து உங்களை வந்து விடுவித்து வைக்கிறாருங்க. எதிரிகளால் நீங்க பட்ட சங்கடத்தை வந்து நீங்க மாத்தி கொடுக்கிறாருங்க. எதிரிகளை விரட்டி அடிக்கிறார். ஆரோக்கியத்தை மேம்படுத்துறார். சமுதாயத்திலையுமே உங்களுக்கு தனி அந்தஸ்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். உங்களை பொறுத்த வரைக்கும் பொது பலன்கிறது பார்த்தோம்னா நினைத்த காரியங்கள்ல வெற்றி உண்டாகும். வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படை வசதிகளை பெருக்கிக் கொள்வீங்க. செல்வாக்கு உயரும், தொழில லாபம் அதிகரிக்கும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். குறிப்பா எதிர்மறை ஆற்றல் வந்து மறையுது. புதிய முயற்சிகள்ல வெற்றிங்க. அறிமுகம் இல்லாத நபர்களை மட்டும் நம்பிடாதீங்க. வண்டி வாகனத்தை இயக்கிறப்பவும் சரி, இயந்திரங்களை பயன்படுத்துறவும் சரி, கொஞ்சம் எச்சரிக்கை அவசியம்ங்க. மற்றபடி தொழில் ரீதியாக பார்த்தோம்னா தொழில முன்னேற்றம் ஏற்படும். புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாறும். இருந்தாலும் எல்லா விதமான செயல்பாடுகளையுமே கொஞ்சம் எச்சரிக்கை அவசியம்ங்க. தொழில் இருந்த போட்டிகளும் மறையுதுங்க. தொழில் ரீதியா சாதகமான பலன் தான். அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல முன்னேற்றம் உண்டு. உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரும். பணியாட்கள் மத்தியில உங்களுடைய செல்வாக்கு உயரும். விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையா இருக்கட்டும் இல்ல அரசாங்க துறையா இருக்கட்டும் உங்களுடைய மேல் அதிகாரிகளை உங்களை அனுசரித்து செல்லக்கூடிய அளவுக்கு நன்மைகளை கொடுப்பாங்க. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் தொழில நீங்க எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டு. வேலைக்காக முயற்சி செய்றவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அமையும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு நல்ல வரன் அமையும். பணியிடங்கள்ல நீங்க எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். உங்களுடைய செயல்பாடுகளை மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. வாழ்க்கை துணையை அனுசரித்து நடந்துக்கோங்க. உடல் நலன்லையும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. மற்றபடி நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கு இருந்து வந்த நெருக்கடிகள் மறையும். கூட வேலை பார்க்குறவங்களுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு ஆதரவை கொடுக்கும். அடுத்ததான் கல்வியை பொறுத்த வரைக்கும் படிப்புல கவனம் செலுத்துவீங்க. டீச்சர்ஸ் உடைய அறிவுரைகளை நீங்க ஏற்று நடப்பதன் காரணமா தேர்வுகள்ல வெற்றி அடைவீங்க. சங்கடங்கள் மறையுது. படிப்புல கவனச்சிதறல் இல்லாம நீங்க படிக்கிறதுனால வெளிநாட்டுக்கு போயிட்டு படிக்கக்கூடிய உங்களுடைய எண்ணங்கள் கூட பூர்த்தியாகும். அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் உடல் நலம் சீராகுது.
உங்களுக்கு இத்தனை நாட்களா இருந்து வந்த உடல்நிலை சங்கடங்கள் மறையுது. பரம்பரை நோய், தொற்று நோய் இருக்கிறவங்க கூட இப்ப சரியான மருத்துவத்தினால் அது எல்லாமே சரியாகுதுங்க. இருந்தாலுமே யோகா, தியானம், சரியான உடற்பயிற்சி, சத்தான உணவு எடுத்துக்கிறது சிறப்பான விஷயம்ங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகுது. வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். புதுசா சொத்து வாங்குவீங்க. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறும். வேலையில பதவி உயர்வு கிடைக்கும். பொருளாதார நிலை உயருதுங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இப்ப கடகடன் நடக்கும். பண வரவில் இருந்த தடைகள் மறையுது. குறிப்பா குடும்பத்துல ஒற்றுமை மேம்படும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் நவ கிரகங்களுடைய வழிபாடு நன்மையை கொடுக்கும். அடுத்ததா சதய நட்சத்திரம். எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி. சிறப்பான காலகட்டம்ங்க. ஆரோக்கியம் மேம்படுது. உங்க வாழ்க்கையில இருந்த நெருக்கடிகள் எல்லாமே மறையுதுங்க. வருமானத்துல இருந்த தடைகளும் மறையுது. உங்களை விட்டு பிரிந்து போன உறவுக்காரங்க, கூட்டாளிகள் எல்லாமே திரும்ப வந்துட்டு உங்ககிட்ட ஒண்ணு சேருவாங்க. மனசுல இனம் புரியாத சந்தோஷம் உண்டாகும். அளவுக்கு மீறின சந்தோஷம் கிடைக்கும். உறவுக்காரர் வகையிலும் சரி, நட்பு வட்டாரத்திலையும் சரி உங்களுக்கு இருந்த எதிரிகள் மறைந்து போவாங்க. குடும்பத்துல நிம்மதி உண்டாகும். செவ்வாய் சூரியன் இவங்களுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே பூர்த்தியாகி கொடுக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் பாதுகாத்து நிற்கிறாங்க. அடுத்து சனி பகவானுடைய சஞ்சாரம் அதீத பலன்களை கொடுக்குறாங்க. முயற்சிகளை வெற்றியாக மாத்துறாங்க. வருமானத்தை அதிகரிக்கிறாங்க. தொழில் இருந்த தடைகள் விலக்கி கொடுக்குறாங்க. குடும்பத்துல நன்மையை அதிகரிச்சு கொடுக்குறாங்க. உங்க செயல்பாடுகள் எல்லாமே வெற்றியாக மாறும். நெருக்கடிகள் மறையுது. அடுத்து Rahu Kethu உடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது வீண் பிரச்சனையிலிருந்து வெளிவருவீங்க. அந்நியர்களால உங்களுக்கு இருந்த வந்த சிக்கல்கள் மறையுது. குடும்பத்துல குழப்பங்கள் சீராகுது. சிலருக்கு வெளிநாடு போகக்கூடிய யோகம் இருக்கு. பொருளாதார நிலை உயருது. வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். உங்களுடைய ஆசைகள் நிறைவேறுதுங்க. அடுத்து Guru பகவானுடைய சஞ்சாரம் உங்க வாழ்க்கையில் இருந்த சங்கடங்கள் மறைகிறது மட்டும் இல்லாம பணியிடங்கள்ல இருந்த சங்கடங்களையும் நெருக்கடிகளையும் சரி செஞ்சு கொடுக்குறாங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உங்களுடைய புத்திசாலித்தனத்தால எல்லா விதங்களையுமே வெற்றி உண்டு. மேலும் உடல் அளவிலையும் சரி மனதளவிலையும் சரி உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் மறையுதுங்க. எல்லா விதங்களையும் எல்லா பிரச்சனையும் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு Guru பகவான் உங்களுக்கு துணை நிற்கிறார். பொருளாதார நிலையை உயர்த்தி பிடிக்கிறார். பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். நட்பு வட்டாரத்திலையும் சரி வாழ்க்கை துணை வகையிலும் சரி அதிகமான நன்மைகளை பெற முடியுங்க. அடுத்து சூரிய பகவானுடைய சஞ்சாரம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நெருக்கடிகளை செய்கிறாங்க. எல்லா விதமான சங்கடங்களையும் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு சக்தி உண்டாகுது. எண்ணங்கள் நிறைவேறும். அரசு வழியில் உங்களுக்கு அனுகூலமான பலன் உண்டு. அலுவலகத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும். வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உடல்நிலையில மேம்பாடு இருக்குங்க. எதிரிகள் தொல்லைகள் விலக போகுது. உங்களுடைய செல்வாக்கு உயரப்போகுது. பொது பலனை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய செயல்பாடுகளை கவனம் அவசியம்ங்க. மற்றவங்களுடைய ஆலோசனைங்க கேட்கறதுக்கு முன்னாடி யோசிச்சு முடிவெடுக்கிறது நன்மையை கொடுக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். பத்திரப்பதிவுகளை விழிப்புணர்வோடு செயல்படுவீங்க. மற்றபடி நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். குறிப்பா அறிமுகம் இல்லாதவங்களை நம்பி எந்த ஒரு செயல்பாடுலையுமே ஈடுபடக்கூடாது. புதுசா ஒருத்தர் வந்து உங்ககிட்ட பேசுறாங்க பழகுறாங்க அப்படின்னாவே ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணுங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருக்கவங்கள அனுசரிச்சு நடந்துக்கிறது நன்மையை கொடுக்கும். அடுத்து தொழில் ரீதியா தொழில் இருந்த தடைகள் எல்லாமே விலகுது. புதிய முயற்சிகள் பலன் கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு அடியும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல உழைப்பு அதிகரிக்கும். வருமானமும் எதிர்பார்த்த அளவுக்கு இருக்குங்க. சிலருக்கு விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். உங்களுடைய வேலையில முழு கவனம் செலுத்துவீங்க. இதனால வெற்றிகள் தொடரும். மேல் அதிகாரிகள் உங்களை வந்து பாராட்டுவாங்க. சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தாருடைய ஆதரவு அப்படிங்கிறது உங்களுக்கு நன்மையை உண்டாக்கும். நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்களையும் உங்களுக்கு ஆதரவு பெருகும். வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. வயிறு மற்றும் கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இப்ப சரியாகுங்க. உடல் நலம்ல கொஞ்சம் அக்கறை வேணுங்க. சுய தொழில் செய்யறவங்களுக்கு வரவு பெருகும். புதிய முயற்சிகள் இந்த காலகட்டத்தில் வெற்றியை கொடுக்கும். பண தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். பொன் பொருள் சேரும். கல்வியை பொறுத்த வரைக்கும் டீச்சர்ஸ் உடைய ஆலோசனை நீங்க ஏற்று செயல்படுவதன் காரணமா வெற்றி உண்டு. படிப்புல ஆர்வம் அதிகரிக்கும். படிப்பை பொறுத்த வரைக்கும் முழு கவனத்தை செலுத்துவதனால நீங்க எதிர்பார்த்ததை விட அதிக மதிப்பெண்களை பெற முடியும். வெளிநாட்டுக்கு போயிட்டு படிக்கக்கூடிய உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே இப்ப வந்து நிறைவேறுங்க. அடுத்து உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பரம்பரை நோய்கள் இருந்து கூட இப்ப வந்து மீண்டும் வந்துருவீங்க. எதிர்பாராத விபத்துகளால மருத்துவ செலவுகள் இருந்தவங்க, அடுத்து படுக்கையில் இருந்தவங்க எல்லாம் இப்போ சிகிச்சையின் காரணமா எழுந்து நடக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படுதுங்க. இருந்தாலும் எப்பவுமே உடல் ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கோங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நெருக்கடிகள் மறையுது. குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகி போகுதுங்க. சொந்தக்காரங்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த பகைகள் கூட இப்ப மறையுதுங்க. தம்பதிகள் வந்து ஒற்றுமையா இருப்பீங்க. தொழில் வளர்ச்சி உண்டு. உங்களுக்கு தேவையான வருமானமும் கிடைக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது காளஹஸ்தியில வீற்றிருக்கக்கூடிய Rahu Kethu விற்கு பரிகாரம் செய்து வழிபாடு செய்ய சங்கடங்கள் மறையும். அடுத்து பூரட்டாதி நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்த குழப்பம், வருமானத்தில் இருந்த நெருக்கடி, இழுபறி நிலை கொடுத்த வாக்கு காப்பாற்ற முடியாத நிலை எல்லாமே தவிச்சிட்டு இருந்திருப்பீங்க. அது எல்லாமே இப்ப சரியாகுது. உடல் ஆரோக்கியமும் மேம்பாடு அடையுதுங்க. முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும். தொழில் உத்தியோகத்துல உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். எல்லா விதங்களிலுமே வெற்றி உண்டு. எந்த விதமான கஷ்டத்தையுமே சமாளிக்கக்கூடிய அளவுக்கு சக்தி உண்டாகும். உடல் ஆரோக்கியம் மேம்படுறது மட்டும் இல்லாம உறவுக்காரர்கள் வகையில உங்களுக்கு இருந்து வந்த சங்கடம் கூட மறைய போகுது. வெளியூர்ல வேலை பார்க்கறவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டம் ரொம்ப சாதகமா இருக்கு. குடும்பத்திலையும் சரி பணத்திலையும் சரி உங்களை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சி ஏற்படும். அடுத்து சனி பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுடைய சங்கடங்கள்ல இருந்து விடுதலை கொடுக்குறாருங்க. இந்த காலகட்டத்தில் நினைச்சது எல்லாமே நடத்திக்க முடியும். குடும்பம், தொழில் உங்களுடைய பணிகள்ல நன்மை அதிகமாக கொடுக்குறாருங்க. பண வரவுல இருந்த தடைகளை விலக்கி வைக்கிறார். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சீரா மாத்தி கொடுக்கிறார். இவரை தொடர்ந்து Rahu Kethu வுடைய சஞ்சாரம் உங்களுடைய முயற்சிகள் வெற்றியாக மாறும். நினைச்சதை சாதிக்க முடியும். துணிச்சலோடு செயல்பட்டு உங்களுடைய முயற்சிகளை வெற்றி அடைவீங்க. எதிர்பார்ப்பு எல்லாமே நிறைவேறும். எதிர்பார்த்த வரவு உங்களுக்கு வந்து இருக்குங்க. குறிப்பா வீண் பிரச்சனைகள் மறையும். தொழில் இருந்த சங்கடங்கள் மறையுது. குருவினுடைய சஞ்சாரம் இவரை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில முன்னேற்றம், தொழில வளர்ச்சி, வியாபாரத்துல லாபம், வேலை பார்க்கக்கூடிய இடங்கள் இருந்த பிரச்சனைகள் சரி செய்யறாருங்க. எதிர்பார்ப்பை நிறைவேற்றி கொடுக்கிறார். குடும்ப சுப நிகழ்ச்சிகளை நடத்தி வைக்கிறார். பொன் பொருள் சேர்க்கையை உண்டாக்குறார். உங்களை பார்த்து மற்றவங்க வியப்படக்கூடிய அளவுக்கு நன்மைகளை அதிகமாக கொடுக்கிறார். அடுத்து சூரிய பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது இவரை பொறுத்த வரைக்கும் உங்க வாழ்க்கையில் இருந்த நெருக்கடிகள் எல்லாமே நீக்கி வைக்கிறார். செல்வாக்கை உயர்த்தி பிடிக்கிறார். அரசு வழியில் நீங்க எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். வம்பு வழக்குகள் இருந்து வந்து உங்களுக்கு விடுதலை கொடுக்கிறாருங்க. எதிரிகளால் உங்களுக்கு இருந்து வந்த சங்கடங்கள் மறையுது. ஆரோக்கியம் மேம்படுது. சமுதாயத்துல ஒரு தனி அந்தஸ்து கிடைக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பொது பலன்கள்னு பார்த்தோம்னா நினைச்ச காரியங்கள்ல வெற்றி உண்டாகும். வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படை வசதிகள் பெருகும். செல்வாக்கு உயரும். தொழில லாபம் அதிகரிக்கும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அடுத்து தொழில் ரீதியா பார்த்தோம்னாக்கா தொழில முன்னேற்றம் ஏற்படும். புதுசா தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாறும். மத்தவங்க கிட்ட பேசுறப்ப பழகுறப்ப மட்டும் தொழில் ரீதியா எச்சரிக்கை அவசியம். அடுத்து தொழிலிருந்து போட்டிகள் மறையுதுங்க. அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தவங்க கீழே வேலை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல மதிப்பு மரியாதை உண்டாகுங்க.
முன்னேற்றமான பலன் உண்டு. செல்வாக்கு உயருது, விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்குது, எதிர்பாராத வருமானம் உண்டு. மேலும் உங்களுடைய பணியிடங்களில் இருந்து வந்த சங்கடமான நிலை மாறுதுங்க. அதிகாரிகள் உங்களை அனுசரணையா நடத்துவாங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் தொழில முன்னேற்றம் உண்டு. உங்களுடைய பணிகளை நீங்க எதிர்பார்த்த முன்னேற்றத்தை அடைவீங்க. வேலைக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கு முயற்சிகள் வெற்றியாக மாறும். திருமண வயதில் இருக்கவங்களுக்கு நல்ல வரன் அமையும். பணியில நீங்க எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வதனால குடும்ப வாழ்க்கை சிறப்பா இருக்கும். மேலும் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. எல்லா விதங்கள்லையுமே நன்மைகள் தொடரும். அடுத்து கல்வியை பொறுத்த வரைக்கும் படிப்புல கவனம் செலுத்துவீங்க. பொது தேர்வுகள்ல வெற்றி அடைவீங்க. டீச்சர்ஸ் உடைய ஆலோசனை கேட்டு நீங்க நடந்துக்கிறதுனால பொது தேர்வுகள்ல அதிக மதிப்பெண்களை பெற முடியும். சங்கடங்கள் விலகி சந்தோஷமான கல்வி நிலை உருவாகுது. அடுத்து உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மருத்துவ செலவுகள் குறையுது. பரம்பரை நோய், தொற்று நோய் இதுல எல்லாத்துல கூட இப்ப விடுபட முடியுங்க. சின்ன சின்ன உடல் உபாதைகள் மட்டும் அப்பப்ப ஏற்பட்டு நீங்கும். அப்ப நீங்க உணர்றப்போ உடனடியா மருத்துவர்கிட்ட போயிட்டு சிகிச்சை பார்த்துக்கோங்க. மற்றபடி உடல் ஆரோக்கியத்துல எப்பவுமே கவனம் இருக்கணும். சரியான நேரத்துக்கு உணவு, தூக்கம் இருக்கணும். உணவு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியமான உணவையும் சத்தான உணவையும் பொருட்களையும் எடுத்துக்கோங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகுது. வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்குது. புதுசா சொத்து வாங்குவீங்க. உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும். வேலையில பதவி உயர்வு கிடைக்கும். பொருளாதார நிலை உயரும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே கடன் நடந்து முடியும். பண வரவு தடைகள் மறையுதுங்க. செயல்பாடுகள் இந்த தடுமாற்றம் சரியாகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் நவ கிரகங்களை வழிபாடு செய்யறது தொடர்ந்து நன்மைகளை கொடுக்கும். ஆக மொத்தத்துல உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதிக்கு பிறகு சாதகமான காலகட்டமா, அதிர்ஷ்டமான வாய்ப்புகளை தரக்கூடிய காலகட்டமா நீங்க திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா வெற்றி மட்டுமே அடையக்கூடிய காலகட்டமா பிறந்திருக்கு. எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்ப கவனமா இருக்கணுங்க. யார்கிட்டையும் நல்லது கெட்டதை தெரிஞ்சுட்டு தான் பேசணுங்க. நல்லது கெட்டதை யார்கிட்டையுமே பகிர்ந்துக்கவும் கூடாது. பொருளாதார ரீதியா ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்க பழகிக்கோங்க. இரக்கம் காட்டுறது அப்படின்னாக்கா நீங்களே இறந்து போகக்கூடிய அளவுக்கு கூட நிறைய பேர் வேலை பார்த்து வச்சிருவாங்க. ஸோ எங்க உஷார் எதிலும் உஷாருங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். உங்களுக்கான நாட்களா மாத்திக்கிறது உங்க கையில தாங்க இருக்கு. கடவுளுடைய அனுகிரகம் வலுவா இருக்கு. கவனமுடன் பயன்படுத்திக்கோங்க. மற்றபடி கும்பராசிக்கு 100க்கு 100% சிறப்பான விஷயங்கள் மட்டுமே கிடைக்க பெறுவீங்க. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.